என் செல்ல குழந்தையே, மறைமுகமாக இருந்து கொண்டு உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு எதிரியை பற்றி இப்போது உன் தாயானவள் உனக்கு அடையாளம் காட்டுவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ நினைக்கலாம் மறைமுகமாக இருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் யார் என்று எனக்கு தெரியாதா தாயே என்று. என் பிள்ளை, நிச்சயமாக உனக்கு அவர்களை நன்றாகவே தெரியும். அது ஒரு உன்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒருவர்தான். ஆனால் நீண்ட நாட்களாகவே என் குழந்தை அந்த அளவிற்கு உன்னோடு தொடர்பில் இல்லாமல் இருந்து கொண்டிருந்தார்கள். அதாவது பார்த்தால் பேசிக்கொள்ளலாம், அல்லது என்றாவது உன்னுடைய இல்லத்திற்கு வந்து செல்வார்கள். வரும்போது நல்லபடியாக பேசுவார்கள். அவ அதாவது பேசும்போது இவர்களை விட யாரும் நம் மீது பாசமாக இருக்க முடியாது என்று நினைக்கின்ற அளவிற்கு என் பிள்ளை பேசுவது போல பேசி கொண்டு சென்று விடுவார்கள். சில ஆபத்துக்கள் நடந்து கொண்டிருக்கின்றது, பல கஷ்டங்களும் அவர்கள்தான் காரணம் என்று சொன்னால் உன்னால் நம்ப முடிகின்றதா? என் தங்கமே, அம்மா இப்போது இவர்களால் உனக்கு என்ன கஷ்டம் வந்தது என்று சொன்னால் அவர்கள் யார் என்பதையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, அவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் தெரிந்து வைத்திருந்தால் மட்டும்தான் உதவியை கேட்டாலும் அதை கண்டு கொள்ளாமல் ஒரு முறைக்கு இன்னொரு முறை அவரிடம் கேட்க மாட்டாய் என்ற நம்பிக்கை அவருக்குள். ஏனென்றால் ஒரு முறை அவமானப்படுத்தப்பட்டால் அவர்களிடத்தில் நிற்கக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கின்றார்கள் அல்லவா? அவரிடத்தில் மீண்டும் நீ சென்றது கிடையாது. முதல் முறையாக அவர்கள் கேட்கும்போது நீ அதிகமாக யோசிக்கின்றாய். அது மட்டுமல்லாமல் சில நேரங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக கேட்கும்போது முகத்தில் அடித்தார் போல பேசிவிடுகின்றார்கள். என் தங்கப்பிள்ளையே, அதனாலோ என்னவோ நீ அவரிடத்தில் அதிகமாக நெருங்குவதில்லை. சில விஷயங்களை பற்றியும் பகிர்ந்து கொள்வதில்லை. அவர்கள் எப்போதாவது உன்னிடத்தில் பேசும்போது உன் வீட்டில் இருக்கின்ற விஷயங்களை, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருந்த விஷயங்களை பற்றி நிச்சயமாக உன்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்கின்றார்கள். தெரிந்த பிறகு அவர்கள் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? அவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற மற்றவரின் உடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி சொல்லி கேலியாகவும் கிண்டலாகவும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இப்படி நடத்து கொள்வதால் மட்டும்தான் என் குழந்தை அவரிடம் நீ அத்தனை மிகவும் விரைவாக பேசுவது கிடையாது. எங்கேயாவது பார்த்தால் சிரித்துவிட்டு சென்று விடுகின்றாய். இவர்களால் உனக்கு ஆபத்து என்று நான் சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா?
இவர்கள் என்ன வேலை செய்கிறார்கள் தெரியுமா? அவர்களுக்கு செய்வதென்று பெரிதாக எந்த விதமான வேலைகளும் கிடையாது. பண வசதி இவரிடத்தில் அதிகமாக இருக்கின்றது. அதனால் இப்போது அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்றால், என் பிள்ளை யாரெல்லாம் உன்னை பற்றி பேசுகின்றாரோ அவரிடத்தில் எல்லாம் உன்னை பற்றியும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளை பற்றியும் சொல்லி சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். யாராவது நீ வாழ்க்கையில் முன்னேறி விடுவாய் என்று சொல்வார்கள். ஆனால் அதையும் அவர்கள் நகைப்புக்குள்ளாக்கிதான் பார்ப்பார்கள். நடக்காது என்று சொல்லி கேலியும் கிண்டலுமாக இவர்கள் வாழ்க்கையில் செய்து கொண்டே இருப்பார்களே தவிர எதுவுமே இவர்களால் செய்ய முடியாது. என் தங்கமே, அது மட்டுமல்லாமல் மற்றவரிடத்திலும் குடும்பத்தில் உள்ளவரிடத்தில் உன்னை பற்றி தவறு தவறாக பேசி அவர்களின் மனதில் உன்னை பற்றிய நல்ல எண்ணங்களை கெடுத்து வைக்கின்றார். அது மட்டுமல்லாமல் யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் நிம்மதியை தொலைத்தபடி இவர்களுடைய எண்ணங்கள் எப்போதும் சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கின்றது. யாருக்கு என்ன தவறு நேர்ந்தாலும் அதை நிச்சயமாக இவர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற மறைமுகமாக இருந்து கொண்டு என் பிள்ளை அவர்கள் செய்கின்ற செயல்கள், அவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை அப்படியே ஒரு வழியாக புரட்டி போட்டதோடு மட்டுமல்லாமல் மீண்டும் நம் வாழ்க்கை நமக்கு கிடைத்து விடாதா என்ற ஏக்கத்திற்கும் உன்னை ஒரு நாள் தள்ளிவிட்டு சென்றது. எதுவாக இருந்தாலும் சரி, இவர்கள்தான் உன் வாழ்க்கையில் தேவையில்லாத கஷ்டங்களை கொடுக்கிறார்கள். அதனால் இத்தனை நாட்களும் உன்னோடு நல்லபடியாக பேசிக்கொண்டு உனக்கு எதிரான செயல்களை செய்து கொண்டிருக்கின்ற இவரிடத்தில் ஒருபோதும் நீ பேச வேண்டும் என்று ஆசைப்படாதே. இவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? தம்மிடத்தில் எல்லாம் இருக்கின்றது, நாம் நினைத்தால் இவர்களை விலைக்கு வாங்கிவிடலாம் என்று நினைக்கின்றார்கள். அது மட் அது மட்டுமல்லாமல் நாம் என்ன சொன்னாலும் இவர்கள் செய்வார்கள், நாம் என்ன செய்தாலும் இவர்கள் நினைக்கின்றார்கள். இவரிடத்தில் ஒரு முறை எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் அதை முடியாது என்று சொல்லிப்பார். நிச்சயமாக ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என் குழந்தை, அதுபோல உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை நான் சொல்கின்றேன். அவர்களுக்கு உதவி தேவைப்படும் போது உன்னை நிச்சயமாக தேடுவார்கள். அந்த உதவியை வாய் கூச்சாமல் உன்னிடத்தில் கேட்பார்கள். நீயோ ஏதோ அன்பு மிகுதியால் நம்மிடத்தில் உதவியை கேட்கிறார்கள் என்று நினைத்து செய்து கொடுக்க முயற்சி செய்கின்றாய்.
ஆனால் அவர்களோ இந்த உதவியை பெற்றுவிட்ட பிறகு உன்னை யாரென்றே கண்டு காணாமல் இருந்து விடுகின்றார்கள். அப்படி கண்டும் காணாமல் அவர்கள் செல்வத்தினுடைய அன்பில் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல நிகழ்வுகள் நடந்திருக்கின்றது. இது போன்றவர்களை ஒருபோதும் உள்ளே அனுமதிக்க கூடாது. வாழ்க்கையை தீர்மானிக்க விட்டுவிடவும் கூடாது. யார் யார் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்கள் செய்ய வேண்டியதை நிச்சயமாக செய்வார்கள். யாருக்கும் யாரையும் கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் ஒரு நாளும் கிடைக்கவில்லை என்பதை புரிந்து கொண்டால் போதும். இவர்கள் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள், நேற்றோ இன்றோ கிடையாது. பல நாட்களாக வேலையாகவே இதேதான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பார்த்தால் உடனோ உன்னோடு நல்லபடியாக பேசியது போலவும் வெளியில் சென்றால் அவர்கள் உனக்கு நல்ல மரியாதை கொடுப்பது போலவும் நடிக்கின்றார்கள். இப்படி மற்றவரின் வாழ்க்கையில் தருவதற்காக நினைத்துவிட்டு அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளையே, இப்போதாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு சிறு உதவியை செய்துவிட்டு உன்னிடத்திலிருந்து மிகப்பெரிய உதவியை எதிர்பார்க்கின்றார்கள். எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தோற்று போகக்கூடாது. நீ நினைக்கின்றார்கள், என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கை என்பது உனக்கு என்ன சொன்னாலும் சில விஷயங்கள் இன்னும் உனக்கு மனக்குழப்பத்தை தான் கொடுக்கிறது. மனக்குழப்பம் உன்னை விட்டு நீங்க வேண்டுமானால் என் பிள்ளை நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நிச்சயமாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் இவரிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாமல், குடும்பத்திலுள்ள கஷ்டங்களை இவரிடத்தில் சொல்லாமல் இருக்க வேண்டும். கஷ்டம் என்று சொல்லும் போது அதை எண்ணி நகையாடுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. இவனுடைய எண்ணம் என்னவென்றால் உன்னுடைய வாழ்க்கையை சீரழிக்க வேண்டும் என்பது மட்டும்தான். யார் உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் நான் காரணமாக இருக்கின்றோமோ அந்த கஷ்டங்கள் எல்லாம் ஒரு நாள் நம்மையே திரும்பி வந்து அழிக்கும் என்பதை மறந்து விடாதே. இவர் என்னுடைய அடையாளங்களை அம்மா இப்போது சொல்கின்றேன். கண்ணாடி அணிந்திருக்க மாட்டார். மாறாக தலையில் முடியானது சற்று குறைவாக இருக்கும். என் தங்கமே, அதை அவர்கள் மறைப்பதற்காக நிறைய வேலைகளை செய்து கொண்டே இருப்பார்கள். இது போன்று உன்னுடைய வாழ்க்கையில் யார் இருக்கிறார்கள், உன்னுடைய மிகவும் அருகில் யார் இருக்கிறார்கள் என்று ஒரு முறை சிந்தித்து பார். இவர் வேறு யாரும் கிடையாது, ஒரு இரத்த உறவு, அதாவது உன்னுடைய தந்தையின் உடன் பிறந்த சகோதரி அல்லது சகோதரனுடைய குழந்தையாவார். இப்போது பெரிய மனிதர் அவர் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற நாடகத்தை நீ உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த நாடகத்தில் சிக்கிக் கொள்ளாமல் மற்றவரிடம் கெட்ட பெயர் எடுக்காமல் நீ தப்பித்துக் கொள்ள வேண்டும். மற்றவர்கள் முன்னிலையில் கேலியும் கிண்டலும் செய்து அதை தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இது போன்றவர்களுக்கு மிக விரைவாகவே மிக பெரிய தண்டனை கிடைக்கும் என்பதை மறக்காமல் என் குழந்தை இவரிடத்திடமிருந்து கவனத்தோடு தேவையில்லாத விஷயங்களில் உன்னுடைய கவனத்தை திசை திருப்பாமலும் எப்போதும் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை மட்டுமே சிந்தித்து பார். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைக்கும்.